ஏய் தம்பி வா தம்பி வா. ஏப்பா அங்க அது யார் பாரு? லைன் நம்பர் யாருப்பா? யாருப்பா தம்பி? லைன் நம்பர் யாரு பக்கம்? ஏய் வாடா வாடா தம்பி போடா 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 தம்பி போடா போடா.
அப்ப அரேஞ்ச் வேகமா போங்க. Line number
அட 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 அருமை ஆட்டப்பா, அருமை ஆட்டப்பா, அது நல்லது. Super super super. நடுவர் திருப்பி இறுதியானது எதுவும் கூச்சம் போகலாம். நடுவர் திருப்பே இறுதியானது. நடுவர் திருப்பே இறுதியானது. அட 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 நல்ல ஒரு ஆட்டம்டா. சூப்பர் சூப்பர் பா, அருமை ஆட்டப்பா. வீரர் தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. Melathaniyam மூணு புள்ளிகள், Vellalappatti ஒரு புள்ளிகள். அட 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 அருமை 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 இருப்பா. நல்லது ஒரு ஆட்டம்.
வீரரை கையில வைங்கப்பா.
நல்ல ஒரு ஆட்டப்பா, அருமை அருமை. வீரரை தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. வெள்ளாளப்பட்டி ரெண்டு புள்ளிகள், Melathaniyam நாலு புள்ளிகள். நாலு புள்ளிகள். ஆட்ட விருப்பம் போயிட்டு இருக்குது. அடுத்த அணியில தயாரா இருங்க. R A memorial club B Kodumbapatti, P I T Parakkalam sport club ரெண்டு அணியும் தயாரா இருங்க. ஆட்ட விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அட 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 அருமை, நல்ல ஒரு ஆட்டப்பா. வீரர் தூக்கி விடுங்க. சிறப்பு ஒரு ஆட்டம். வெள்ளாளப்பட்டி மூணு புள்ளிகள், Melathaniyam நாலு புள்ளிகள். பெரிய வித்தியாசம் இல்ல, மூணு நாலு. வெள்ளாளப்பட்டி மூணு, Melathaniyam நாலு. அட அட சூப்பர் சூப்பர் பா, அருமை ஆட்டம். வீரரை தூக்கி விடுங்க. தம்பி அரவிந்த் போங்க. ஃபர்ஸ்ட் எய்டு ஃபர்ஸ்ட் எய்டு.
மச்சான் அரவிந்த் இந்த இருக்காருப்பா இருக்காருப்பா. ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
அடுத்த டீம் ரெடியா இருங்க. R A memorial club B Kodumbapatti அணியினரும் பிஐடி பாரக்கலம் ஸ்போர்ட் கிளப் தயாரா இருங்க. ஆடுகளத்து தயாரா இருங்க.
Third raid third raid.
தேவை தேவை. அட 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 நல்ல ஒரு ஆட்டம், அருமை ஆட்டப்பா. வீரரை தூக்கி விடுங்க.
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். இரண்டு அணிகளும் சம புள்ளிகள். அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சு அஞ்சு. அட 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 அருமைடா. ஆட்ட விறுவிறுப்பா போயிட்டு இருக்குப்பா. என்னது ஒரு ஆட்டம் பாருங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. இறுதியானது. அவங்க டிசைசர் பாருங்க. மேலத்தானி ஏழு புள்ளிகள், வெள்ளாளப்பட்டி ஐந்து புள்ளிகள். மேலத்தானியம் ஏழு, வெள்ளாளப்பட்டி அஞ்சு. நல்லது ஆட்டம். ஆட்ட விருப்பம் போயிட்டு இருக்கு. அடுத்த அணியினர் தயாரா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். R A memorial club B Kodumbapatti அணியினரும் பிஐடி பாரக்குளம் ஸ்போர்ட் கிளப்பும் தயாரா இருங்க ஆடுகளத்துக்கு. ஸ்கோர் வெள்ளாளப்பட்டி ஐந்து புள்ளிகளும் மேலத்தானியம் ஏழு புள்ளிகளும்.
அப்பா அந்த லைன் நம்பர் பெரியசாமி
லைன் நம்பர் ரெண்டு பேரும் தயாரா இருங்க.
பாருங்க.
ஆட்டம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கு. வெள்ளாளப்பட்டி ஐந்து புள்ளிகள், மேலத்தானியம் ஏழு புள்ளிகள். மேலத்தானியம் எட்டு புள்ளிகள், வெள்ளாளப்பட்டி ஐந்து புள்ளிகள். தேர்வை தேர்வை
வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய அணி பேரை பதிவு செய்யுங்க. தயவு செய்து யாரும் வெயிட் பண்ண வேண்டாம். வந்த வீட்டையும் சாப்பாடு நிறைய இருக்கும், சாப்பிடுங்க.
அட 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 அருமைடா, அருமை ஆட்டம்டா. ஆட்டம்டா.
அடுத்த அணி ரெடியா இருங்க. R A memorial club B Kodumbapatti அணியினரும் பிஐடி பாரக்குளம் ஸ்போர்ட் கிளப் தயாரா இருங்க ஆடுகளத்துக்கு. அதுக்கு அடுத்தாற் போல் போல் கருப்பு குடி குடி என்ன பாத்து
Tiger.
Karuppukudi seven tigers Karumalai sport club. அடுத்த அணியினர் Karuppukudi seven seven tigers Karumalai sport club அணியினர் தயாரா இருங்க. அதுக்கு அடுத்த போல் சூப்பர் சூப்பர் பா super பா. R A memorial club B கொடும்பப்பட்டியும் PID Parakkulam sport கிளப்பும் அதுக்கு அடுத்தாற் போல் கருப்புக்குடி செவன் டைகரும் கருமலை ஸ்போர்ட் கிளப்பும் தயாரா இருக்கா? அடா அடா சூப்பர் சூப்பர் பா. வீர தூக்கி விடுங்க. நடுவர் திருப்பி இருந்து யாரும் கூச்சல் குழப்ப வேணாம். தம்பி நீங்க வெளில வாங்க, நீ வெளில வாங்க. நடுவர் பேசுவாங்க, நீ வெளில வா தம்பி. தம்பி நீங்க ரிக்கவர் சட்டை வெளில வந்துருங்க, அவங்க பேசிக்குவாங்க. நடுவர் திருப்பி தான் நடுவர் பேசிக்குவாங்க. நடுவர் பேசுறத யாரும் கூச்சல் குழப்ப வேண்டாம். பொறுமையா பொறுமையா பேசுங்க, பொறுமையா பேசுங்க. ஈச் ஒன் பயன்படுத்துவோம்.
ஆடுகளம் தயாரா இருக்குது. அடுத்த அணிகள் ஆடுகள் அணிகள் R A memorial club B Kodumbapatti P I T Parakkulam sport அணிகள் தயாரா இருங்க. எப்பா கொஞ்சம் வெளியே இருங்க, கொஞ்சம் வெளியே இருங்க, வெளியே இருங்க. அண்ணா நீங்க கொஞ்சம் வெளியே வாங்கண்ணா. அண்ணா முன்னாடி இருக்கோண்ணா. அண்ணா கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
Number
super super super. ஆட்டம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஆட்டம், அருமை ஒரு ஆட்டம்.
மூணு பாயிண்ட் சேர்த்தியா?
மேலத்தானியம் பதினெட்டு புள்ளிகள், வெள்ளாளப்பட்டி ஆறு புள்ளிகள். புள்ளிகள் வெள்ளாளப்பட்டி ஆறு புள்ளிகள், மேலத்தானியம் பதினெட்டு.
அடுத்த அணியில் ஆடுகளத்துக்கு தயாரா இருங்க. R A memorial club B Kodumbapatti அணியினரும் பிஐடி பாரக்குளம் ஸ்போர்ட் கிளப் ரெடியா இருங்க. அதுக்கு அடுத்தாற்போல் Karuppakudi seven tiger Karumalai sport club ரெடியா இருங்க.
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
நல்லதொரு ஆட்டம். வீரர் தூக்கி விடுங்க. கடைசி நான்கு நிமிடம். நல்லதொரு ஆட்டம்.